என் பேர் ஹரிஹரன் ப்ரோ. லொகேஷன் பார்த்தீங்கன்னா எங்க கடை இருக்கிறது தியா சூப்பர் மார்க்கெட். அது வெளியே ஒரு சின்ன ஸ்டால். எக்ஸாக்டா பார்த்தீங்கன்னா சத்யா ஷோரூம் பக்கத்துலயே இருக்கு. ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா Meat and mash bro. நம்ம கடையோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா Cone shawarma ஃபர்ஸ்ட்.
ஓகே.
யாருமே 45 ருபீஸ் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க.
ம்
Panipuri shawarma 90 rupees. Burger shawarma.
ம்
Burger shawarma பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எங்கேயுமே கொடுக்கறது இல்லை, ஆனால் நாங்கள் கொடுக்குறோம்.
ஆமாம்.
மக் shawarma பார்த்தீங்கன்னா ஸ்டஃபிங் இதை ஃபுல்லாக வரும் ப்ரோ.
இது ஃபுல்லாக கொடுத்துருவீங்களா ஸ்டஃபிங்கு?
இது ஃபுல்லாக வரும் ப்ரோ. ஸ்டஃபிங் ஃபுல்லாக வரும். மேலே சீஸ் ஃப்ரை பண்ணி கொடுத்துருவோம். Combo offer. So combo offer பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 shawarma ஒரு மொஜிட்டோ only 200 rupees தான் ப்ரோ.
Combo offer. ஆ ஆ ஆ ரெண்டு shawarma ஒரு மொஜிட்டோ ஜஸ்ட் 200 தான்.
ஆமாம் ப்ரோ, 200 ருபீஸ் தான், 200 தான்.
இங்க ரெகுலரா வந்துட்டு இருக்கோம். என்னோட தம்பிங்க கூட தான் வந்திருக்கேன். ஸோ எங்க ப்ரைஸஸ் எல்லாமே அஃபோர்டபுளா இருக்கு. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாவே இருக்கு.
மீட் வந்து நல்லா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியா உங்களுக்கு ஃபுல்லா அண்ட் ஃபுல்லு மீட் வந்து நல்லா ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த ஸ்பைசினஸ் இருக்கு. யாருக்காச்சும் கொஞ்சம் ஸ்பைசியா சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த பெரிய பெரிய shawarma வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா Red Hills. ஸோ ரெட் ஹில்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபுட் shawarma வந்து நம்ம ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா Meat and mash. இது எங்க லொக்கேட்டா இருக்குன்னா ரொம்ப சிம்பிள். Red Hills பாத்தீங்கன்னா GNT road எல்லாருக்குமே தெரியும்ல, அங்க வந்து சத்யா ஷோரூம் இருக்கும். அது பக்கத்துல தான் ஒரு சின்ன ஸ்டால் தான். பட் shawarma பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 10 to 15 days தான் ஆகுது ஓப்பன் பண்ணி. நியூ ஷாப் தான். இங்க shawarma வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 40 வெரைட்டிஸ் ஆஃப் shawarma வந்து இங்க பண்ணிட்டு இருக்காங்க. நார்மலா shawarma வந்து நிறைய இடத்துல நீங்க சாப்பிட்டுருப்பீங்க. பட் இங்க ரொம்ப ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா Cone shawarma, மக் shawarma, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பர்கர் shawarma. அது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. பர்கர் shawarma வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இங்க நான் வந்ததுல இருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு shawarma வாங்குனது பாத்தீங்கன்னா பர்கர் தான். நான் வந்துட்டு பார்த்துட்டு தான் இருந்தேன். கிட்டத்தட்ட 1 hour wait பண்ணிட்டு தான் இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருக்காங்க, வாங்கிட்டே இருக்காங்க. டேஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் போறாங்க. ஸோ பர்கர் shawarma ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாம நிறைய காம்போ ஆஃபர்ஸ் வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. 2 shawarma பிளஸ் ஒரு மொஜிட்டோ உங்களுக்கு ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு இங்க காம்போ ஆஃபர் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு 4-5 காம்போ ஆஃபர்ஸ் இருக்கு. அது இல்லாம ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் நீங்க வரீங்க, ஒரு டீமா நீங்க இங்க வரீங்க அப்படின்னா ஒரு 6 shawarma நீங்க புக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பர்கர் shawarma நம்மளுக்கு காம்ப்ளிமெண்டா ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அந்த காம்போ பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 410 ருபீஸ் மட்டும் தான். 6 பிளஸ் ஒரு பர்கர் டோட்டலா 7 shawarma 410 ருபீஸ் மட்டும் தான். இது வந்து ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டீமா வந்தீங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் shawarma வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 45 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த Cone shawarma சொன்னால ஸ்டஃபிங் மெயினா நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. குவான்டிட்டி நல்லா கொடுக்குறாங்க. நிறைய இடத்துல குவான்டிட்டி கம்மி பண்ணிட்டு உங்களுக்கு shawarma கொடுக்குறாங்க. பட் இங்க வந்து குவான்டிட்டி நல்லா கொடுக்குறாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன shawarma வச்சிருக்காங்க, என்ன வெரைட்டிஸ், பிரைசஸ் என்ன. மொஜிட்டோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்டா 70 ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. நார்மலா நிறைய இடத்துல மொஜிட்டோ வந்து 150 மேல தான் இருக்கும். இங்க ஜஸ்ட் 70 ருபீஸ்க்கு மொஜிட்டோ. அதுல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே நம்ம டீட்டெயிலா வீடியோல பார்த்தலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
Hi bro.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ, உங்க நேம் சொல்லிட்டு, உங்க ஷாப்போட நேம் சொல்லிட்டு, உங்க ஷாப் எங்க இருக்கு, லொகேஷன், லேண்ட்மார்க் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
ஓகே ப்ரோ, என் பேர் ஹரிஹரன் ப்ரோ.
ஓகே
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எங்கள் கடை இருக்கிறது டிஆர் சூப்பர் மார்க்கெட், சரிங்களா?
ஓகே.
அது வெளியே ஒரு சின்ன ஸ்டால்.
ம்.
எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா சத்யா ஷோரூம் பக்கத்துலேயே இருக்கு.
பக்கத்துலேயே இருக்கு.
ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா meat and mash bro.
Meat and mash.
Meat and mash.
Okay. இப்போ உங்க கடையில ஸ்பெஷல்னா என்னென்ன ப்ரோ இருக்கு?
ஸோ நான் கடையில் ஸ்பெஷல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்பெஷல் தான் ப்ரோ.
ஓகே.
ஓகேங்களா? இல்லை மீட் அண்ட் மேஷ் ஸ்பெஷல். நம்ம கடையோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா Cone shawarma first.
ஆ okay.
யாருமே 45 ருபீஸ் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ நான் கொடுக்கறது ஏ ப்ரோ 45 தான்.
ஓ, 45 தானா Cone shawarma? ஓகே. ம்.
ஸோ 45 ருபீஸ்க்கு நாங்கள் shawarma கொடுக்குறோம்.
சரி.
ஸ்டார்டிங்ல இருந்து பானிபூரி shawarma 90 rupees, 6 பீசஸ் வரும்.
ம் ம். ஓகே.
பர்கர் shawarma, பர்கர் shawarma பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எங்கேயுமே கொடுக்கறது இல்லை, ஆனால் நாங்கள் கொடுக்குறோம்.
ம். ஆமாம், நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற குவான்டிட்டி இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும்.
ஓகே. ஆ ஓகே.
சரிங்களா?
ம்
நம்ம கிட்ட பர்கர் shawarma கொண்டே இருக்கு.
ம்
ப்ளஸ் உங்களுக்கு மக் shawarma.
ம்.
மக் shawarma பார்த்தீங்கன்னா ஸ்டஃபிங் இதை ஃபுல்லாக வரும் ப்ரோ.
இது ஃபுல்லாக கொடுத்துருவீங்களா ஸ்டஃபிங்கு?
இது ஃபுல்லாக வரும் ப்ரோ, ஸ்டஃபிங் ஃபுல்லாக வரும்.
ஆ.
மேலே சீஸ் ஃப்ரை பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ ஓகே.
சரிங்களா? தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஓகே ஓகே.
ஓகேங்களா? Next chicken sandwich bro.
ம்.
Chicken plus BBQ chicken sandwich, இது எல்லாமே இருக்கும் நம்ம கிட்ட.
ஓகே ஓகே.
இப்போ நாங்கள் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஆஃபர் பார்த்தீங்கன்னா yeah bro, combo offer.
எது shawarma ல ஆஃபரா? ஆ ah.
So combo offer பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 shawarma, ஒரு மொஜிட்டோ, ஒன்லி 200 ருபீஸ் தான் ப்ரோ.
Combo ஆஃபரா? ஆ ஆ ஆ. ரெண்டு shawarma ஒரு மொஜிட்டோ, ஜஸ்ட் 200 தான்.
ஆமாம் ப்ரோ, 200 ருபீஸ் தான், 200 தான்.
ஓகே.
சரிங்களா? இப்போ மொஜிட்டோ பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளியே அண்ணா நகர்லாம் குடிச்சிருப்பீங்க.
ஆ ஆ ஆ.
ஆனால் 150 ருபீஸ் மேலே எல்லாம் குடிச்சிருப்பீங்க. நம்ம கிட்ட ஒன்லி ஒரே ரேட்டு ப்ரோ, 70 தான் ப்ரோ.
மொஜிட்டோ ரேட்டு தான் ப்ரோ. ஆ.
நம்ம கிட்ட 70 தான் ப்ரோ மொஜிட்டோ.
எவ்வளோ? 70யா? ஐயோ, என்ன ப்ரோ இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க?
சரிங்களா? இவ்வளோ கம்மியாக தான் ப்ரோ கொடுக்குறோம்.
ஓகே.
சரிங்களா?
ஆ.
அதுவும் நாங்கள் வந்து என்ன கொடுக்குறோம், காம்போல கொடுக்குறோம்.
காம்போ. ஆ
இந்த காம்போ வந்து இப்போ ஒரு வாரம் 2 வாரம்லாம் இல்லை, எப்பயுமே இருக்கும்.
ஆ.
என் கடை மூடுற வரைக்கும் இருக்கும்.
எப்பயுமே இந்த காம்போ வந்து எப்பயுமே இருக்குமா? ஓ ஓகே.
சரிங்களா? 3 நாளும் சரி, வேற இடத்துல திறந்தாலும் சரி, இந்த ஆஃபர் மாறவே மாறாது, எப்பயுமே இருக்கும் காம்போ ஆஃபர் மட்டும்.
ஆ. சரி, எப்பயுமே இருக்கும். ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா பிரதர்? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம shawarma பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு பிரதர்.
இதெல்லாம் shawarma வா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, எல்லாமே shawarma தான்.
ஆ.
சரிங்களா?
ஓகே.
இதில் ரெகுலர் இருக்கு, ஸ்பெஷல் இருக்கு, ரெகுலர் பிளேட் shawarma இருக்கு, ஸ்பெஷல் பிளேட் shawarma இருக்கு. சரிங்களா?
ம் ம்.
இதுல மொத்தம் நாங்கள் ஒரு 50 or 40 varieties பண்றோம் ப்ரோ.
ஸோ shawarma ல 40 வெரைட்டியா?
40 வெரைட்டிஸ் பண்றோம் ப்ரோ.
ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா எவ்வளோ உங்ககிட்ட shawarma?
45 rupees bro. Cone shawarma 45 rupees.
ஓ, அந்த cone Shawarma அதில் என்னென்ன பண்ணுவீங்க?
Cone shawarma னா நாங்கள் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா அதோ ப்ரோ, ஜஸ்ட் இந்த கோன்ல நாங்கள் ஸ்டஃப் பண்ணி கொடுப்போம் ப்ரோ.
ஓ, இந்த கோன்லையா?
யா ப்ரோ.
ஓகே.
ஓகேங்களா?
ம் ம்.
இந்த கோன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டஃப் பண்ணி கொடுப்போம் ப்ரோ.
ஓகே.
மைனஸ் ஸ்பெஷலாகவே கொடுப்போம் நாங்கள் கொடுக்கறது.
ம். மைனஸ். ஓகே.
ஓகேங்களா?
ஆ.
எங்கேயுமே கொடுக்காத அளவுக்கு. ஏன்னா ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துல எப்படி வைப்பாங்கன்னா உள்ள தான் வைப்பாங்க, மேலே இருக்குன்னு தெரியாது, மைனஸ் தான் கூட கொடுப்பாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் என் ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்கும், அதுக்கு மேலே தான் மைனஸ் இருக்கும்.
ஃபுல்லாகவே இருக்கும். Okay okay ஓகே.
சரிங்களா? ஃபுல் பேக்கேஜ் சாப்பிட்டாலே ஒரு சின்ன பசங்கள்ல இருந்து நீங்க சாப்பிட்டாலும் சரி ப்ரோ, ஃபுல் பேக் ஆயிடும்.
ஆ. Okay okay. ஃபுல் பேக் ஆகிடும்.
அந்த மாதிரி நான் ஃபுல் பேக்கேஜில் நாங்கள் கொடுக்குறோம். சரிங்களா?
ஓகே ஓகே ஓகே.
இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன கொடுக்குறோம்னா
ஆ.
Plate shawarma bro. இப்போ நீங்கள் பிளேட் shawarma எப்படி பார்த்துருக்கீங்க நீங்கள்?
Plate. ஓகே.
ஒரு நார்மல் பிளேட்டில் ஒரு குபூஸ் வச்சு அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க, ஸ்டஃப் வச்சு அதுக்கு மேலே ஒரு குபூஸ் வச்சு கொடுப்பாங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ சரி.
ஆனால் நான் கொடுக்குறது எப்படி கொடுப்போம்னா ஸ்டஃப் 2 வெரைட்டிஸாக கொடுப்போம்.
ஆ ஓகே.
ஒரு பிளேட்ல குபூஸ், ஒரு பிளேட்ல ஸ்டஃப், இது ரெண்டுமே வச்சு கொடுப்போம் நாங்கள்.
ம். ஓ ஓ, தனித்தனியாக கொடுத்துருவீங்களா?
ஆமாங்க ப்ரோ. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அது ஒன்றா சாப்பிட பிடிக்காது, ஓகேங்களா?
ஆ ஓகே. ஆ ஓகே.
ஆனால் இதுவே தனித்தனியாக வச்சோன்னா அவங்க வீட்டில் சாப்பிட்றமே அப்படியே உட்காந்து சாப்பிட்டு போகலாம்.
ஆ அப்படியே சாப்பிட்டுடலாம்.
ஆமாம், இதை பொறுத்த நாங்கள் ஸ்பெஷலாக இதை கொடுக்குறோம்.
ஓகே ஓகே, இது ஸ்பெஷலாக கொடுக்குறீங்க.
ஆமாம் bro, plate shawarma special.
Okay
மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இல்லாத ஃப்ளேவரே இல்லை, எல்லா ஃப்ளேவரும் இருக்கு, ஓகேங்களா?
ஓகே. ஆ
பிபிக்யூ, பெரி பெரி எல்லாமே நார்மல் எல்லா இடத்துலையும் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க.
ஓகே,
பட் ஆனால் நம்ம கிட்ட எல்லாமே ஸ்பெஷலாக இருக்கும்.
ஸ்பெஷல் தான்.
ஆமா, இப்போ நீங்க நார்மலா ஒரு shawarma சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஒரே டேஸ்ட் இருக்கும்.
ஆ
பட் ஆனா என்கிட்ட வேற மாதிரி டேஸ்ட் இருக்கும் ப்ரோ, ஓகேங்களா? ஆனா இதை பொறுத்த வரைக்கும் நான் ஃபேன்சிஸ்ல எதுவுமே இல்லை ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே, தரமாக இருக்கும்,
தனிப்பட்ட முறையில் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன், சரிங்களா? என் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா தரமா இருக்கும். நீங்க வந்து டேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நீங்க விட மாட்டீங்க ப்ரோ, கண்டிப்பா விட மாட்டீங்க.
விட மாட்டீங்க. Okay okay ஓகே.
நீங்க வந்துட்டே இருப்பீங்க ரெகுலரா. இப்போ வரைக்கும் வராங்கன்னா என்ன காரணம்னா,
ஆக்சுவலி வந்தோன்னே க்ரௌட் இருந்தது, நீங்களும் சர்வ் பண்ணிட்டு இருந்தீங்க, நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ஆமா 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 ப்ரோ, கண்டிப்பா
எல்லாருமே டேஸ்ட் அல்டிமேட் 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 அதுதான் சொல்லிட்டு போனாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அது என்ன காரணம்னா என் டேஸ்ட் தான் ப்ரோ.
Taste okay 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 okay.
என் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற எங்கேயுமே கிடைக்காது, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்க கிட்ட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சீஸ் டெரியாக்கி ப்ரோ. இந்த teriyaki கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Cheese எனக்கு தெரியாது ப்ரோ அந்த அளவுக்கு.
நம்ம இடத்துல எங்கன்னா போட்டிருக்காங்களா டெரியாக்கி?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் கொடுக்குறீங்க.
நாங்க கொடுக்குறோம் ப்ரோ டெரியாக்கி. இது இல்லாத 2 ஃபிளேவர் எக்ஸ்ட்ரா நாங்கள் கொடுக்குறோம் ப்ரோ, ஓகேங்களா?
ஆ ஓகே.
ஆட் பண்ணுவோம், இன்னும் ஒரு 1 or 2 weeks add பண்ண போறோம் நாங்க.
ஆ ஆட் பண்ணிடுவீங்க.
இன்னும் 2-3 ஃபிளேவர் ஆட் பண்ண போறோம் நாங்க, சரிங்களா?
ஓகே ஓகே. ஆ
இதுல எல்லாமே ஸ்பெஷலாக தான் ப்ரோ இருக்கும் நீங்க சாப்பிட்றதுல.
எல்லாமே ஸ்பெஷல் தான். கிட்டத்தட்ட 40 வெரைட்டியா ப்ரோ?
ஏன் ப்ரோ 40 வெரைட்டி.
வா
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மொஜிட்டோ.
மொஜிட்டோ. ஓகே,
மொஜிட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ளேவருக்கு ஒரு ஒரு ப்ரைஸ்லாம் இல்லை ப்ரோ. எல்லாமே 70, எல்லாமே 70, எல்லாமே 70 ப்ரோ.
எல்லாமே 70 தானே மொஜிட்டோ? ஃப்ளாட்டாக 70 கொடுக்குறீங்க. என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
ஏன் ப்ரோ
ஓகே, டேஸ்ட் வைஸும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஒரு கஸ்டமர் அந்த ப்ளூ மொஜிட்டோ சாப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன், செம்ம டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக நல்லா இருக்கும் ப்ரோ. யா யா அதே தான் அதே தான் அதே தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்தவங்க யாருமே வந்து ஒரு குறை சொல்ல மாட்டாங்க, சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், தரமா.
அந்த அளவுக்கு தரமாக இருக்கும் என்கிட்ட
ஓகே. ஸோ இப்போ உங்கள் ஷாப்போட டைமிங்ஸ்னா என்ன ப்ரோ? எந்த டைமில் உங்கள் shop?
ப்ரோ. என் Shop timing பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 o'clock open ஆகிடும் bro.
3 o'clock afternoon.
3 o'clock பார்த்தீங்கன்னா மொஜிட்டோ மட்டும் தான் போகும், ரன் ஆகும்.
Okay. ஆ 3 o'clock?
shawarma, ஆமாம் ப்ரோ, shawarma ரன் ஆகுது பார்த்தீங்கன்னா minimum 5 o'clock bro.
ஆ 5 o'clock. Okay, 5 o'clockலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும்.
5 o'clock ஷார்ப்பாக ஓப்பன் பண்ணுறோம். 5 o'clock ஷார்ப்பாக ஸ்டார்ட் பண்ணுறோம்.
Okay
9:30 10:30 வரைக்கும் இருக்கும் ப்ரோ. நம்மள்ட்ட 9:30 வரைக்கும் ஸ்டாக் இருந்துச்சுன்னா இருக்கும், ஸ்டாக் இல்லைன்னா இருக்காது ப்ரோ.
ஓகே, 9:30 10. Okay ஓகே,
என்கிட்ட ஸ்டாக் காலி ஆகுது பார்த்தீங்கன்னா 10 o'clock காலி ஆகிடும்.
கண்டிப்பாக.
ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஆர்டர் இல்லையா ஒரு வாட்ஸ்அப் ஏதாவது ஒன்று எனக்கு புக் பண்ணிட்டீங்கன்னா எடுத்து வச்சிருவோம் ப்ரோ.
ஆ ஓகே ஓகே. ஆ எடுத்து வச்சிருவீங்க.
கண்டிப்பாக இல்லாமல் போகக்கூடாது ப்ரோ.
ஓகே, கண்டிப்பாக
ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து யாருன்னா வந்தாங்கன்னா அவங்க இல்லாமல் போகக்கூடாது.
கண்டிப்பாக.
டேஸ்டாகவும் சரி வயிறாகவும் சரி நல்லா போட்டு நல்லா அனுப்புவோம் ப்ரோ உங்களுக்கு.
குவான்டிட்டியும் நல்லா தான் வைக்கிறீங்க, எல்லாமே பக்காவா.
கண்டிப்பாக ப்ரோ. ஸ்டஃபிங் எல்லாமே நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே.
இப்போ நான் வந்து இதை பிஸ்னஸாக பார்க்கல, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை உள்ளே வந்திருக்கேன், இதில் நான் சக்ஸஸ் ஆகணும், என்னால் எல்லாம் திருப்தி அடையணும், அவ்வளோதான்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இதுதான் என் இது.
நீங்க டேஸ்ட்டு அந்த குவான்டிட்டி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் வந்துடும் ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ,
கஸ்டமர் வராங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைமும் வரணும்.
கண்டிப்பாக வரணும்.
அதுக்கு நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணணும் கஸ்டமர், அதுதான் இம்பார்ட்டன்ட்.
கண்டிப்பாக. இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்காங்கன்னா, இப்போ ஒரு 10 பேர் ரெகுலர்னா ரெகுலர் தான் ப்ரோ.
ஆமா.
கடை ஓப்பனிங் 10 நாள் 20 நாள் ஆகுது ஓப்பன் பண்ணி.
ஓகே ஓகே. ஓ, இப்போதான் ரீசெண்டாக ஓப்பன் பண்ணீங்களா?
இப்போதான் ஒரு 10 டேஸ் ஆகுது ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
10 டேஸ் ஆகுது. Okay okay.
இந்த 10 டேஸுக்கு பார்த்தீங்கன்னா மூவிங் பார்த்தீங்கன்னா வந்துட்டே தான் ப்ரோ இருக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. அவங்க 10 பேருக்கு ரெஃபர் பண்ணுவாங்க.
கண்டிப்பா அந்த 10 பேர் சொல்லி சொல்லி தான் ஆகுது.
ஓகே ப்ரோ, பிஸ்னஸ் நல்லா பண்ணுங்க. எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
so Customer யாராச்சும் கால் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க.
Thank you bro. கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன் bro.
Thank you bro.
Thank you.
லோக்கல்ல இருந்து தான் வரேன். நான் இங்கே ரெகுலராக வர ஷாப் இது. இப்போ ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ரெகுலராக வரேன். இங்கே வந்து குவான்டிட்டி வைஸும் நல்லா இருக்கு, டேஸ்ட் வைஸும் ஓகே, பெட்டராக இருக்கு. நாங்கள் எப்போ பாரு கேங்காக வருவோம். இதோ இதோ இருக்காங்க. அது இது எல்லாமே ப்ரைஸஸ் எல்லாம் எல்லாமே ஓகே.
Prices எல்லாம் எப்படி ப்ரோ?
ஸோ இங்கே ரெகுலராக வந்துட்டு இருக்கோம். என்னோட தம்பிங்க கூட தான் வந்திருக்கேன். ஸோ இங்கே ப்ரைஸஸ் எல்லாமே அஃபோர்டபுளாக இருக்குது. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாவே இருக்கு. Thank you.
So friends, இப்போ நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ நான் வந்து இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கேன் பெரி பெரி shawarma. ஸோ நம்மளுக்கு நல்லா ஸ்டஃபிங் போட்டு கொடுத்துருக்காங்க. பெரி பெரி பார்த்தீங்கன்னா நார்மல் shawarma வோட ஏதோ ஒரு ஸ்பைசியாக ஃப்ளேவர் வந்து போடுறாங்க. போட்டுட்டு நம்மளுக்கு நல்லா இது பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ அதை நான் டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஸ்டஃபிங் பார்த்துக்கோங்க, நல்லா உங்களுக்கு ஹெவியாக ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க. மீட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த ஸ்பைசி ஃப்ளேவர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஸ்பைசி ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நான் பெரி பெரி shawarma வந்து இது பண்ணியிருக்கேன். ஸோ இதை டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம். பார்க்க போதே நாக்கு ஊறுது. மீட் வந்து நல்லா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியாக உங்களுக்கு ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லு மீட் வந்து நல்லா ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த ஸ்பைசினஸ் இருக்கு. யாருக்காச்சும் கொஞ்சம் ஸ்பைசியாக சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பெரி பெரி shawarma வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கு. மைனீஸ் எல்லாம் நல்லா போட்டு சூப்பராக ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
Phone சொல்லுங்க.
டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கு.
கண்டிப்பா ட்ரை பண்ணலாங்க, வேற லெவல்ல இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30ல இருந்து 40 shawarma டைப்ஸ் வச்சிருக்காங்க. ரொம்ப ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா அந்த பர்கர் shawarma. அந்த காம்போ நிறைய வச்சிருக்காங்க. 2 shawarma ப்ளஸ் உங்களுக்கு ஒரு மொஜிட்டோ, ரெண்டும் உங்களுக்கு அந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 200 கொடுக்குறாங்க. நார்மலாக மொஜிட்டோ பார்த்தீங்கன்னா வெளியே நீங்கள் எங்கே போனாலும் 150 மேலே தான் இருக்கும். பட் இங்கே வந்து நம்மளுக்கு அந்த மொஜிட்டோ நீங்கள் தனியாக எடுத்தாவே ஜஸ்ட் 70 ருபீஸ்க்கு ஃப்ளாட்டாக கொடுத்துட்றாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. ஸோ லாஸ்ட்டாக ஸோ ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன், வேற லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா நல்லா குவான்டிட்டியாக கொடுக்குறாங்க. அதுதான் இங்கே ஹைலைட் அப்படின்னு சொல்லுவேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளேட் shawarma ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து அதுதான் ப்ரிஃபர் பண்ணிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அது எப்படி கொடுக்குறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கொடுக்குறாங்க. குபூஸ் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கொடுக்குறாங்க. அண்டு ஸ்டஃபிங் தனியாக ஒரு பிளேட்டில் கொடுக்குறாங்க. நார்மலாக பிளேட் shawarma நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குபூஸோட சேர்த்து உங்களுக்கு ஸ்டஃபிங் பண்ணி கொடுப்பாங்க. அதனால வந்து குவான்டிட்டி கம்மியாக உங்களுக்கு கொடுத்துடலாம். பட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக கொடுக்கறதுனால குவான்டிட்டி கண்டிப்பாக 100% அதிகமாக தான் கொடுத்தாகணும். அதனால இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் Red Hills GNT road வந்தீங்கன்னா ஒரு தடவை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பெஸ்ட் ஷாப் அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேர் கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க, எல்லாமே ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு அந்த காம்போலேயே பார்த்தீங்கன்னா சூப்பர் காம்போ ஆஃபர் இருக்கு. ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா ஒரு டீமா நீங்க வந்தீங்க அப்படின்னா ஒரு 6 shawarma நீங்க புக் பண்ணவே போதும். ஒரு பர்கர் shawarma உங்களுக்கு அப்சல்யூட்லி ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அதோட காஸ்ட் வந்து ஜஸ்ட் 410 ருபீஸ் தான். ஸோ கண்டிப்பா காம்போ ஆஃபர்ஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் ப்ரோவோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கொடுத்துறேன். நீங்க கால் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு கண்டிப்பா இங்க வந்து விசிட் பண்ணுங்க. ஈவினிங் பாத்தீங்கன்னா 3 o'clockல இருந்து உங்களுக்கு ஷாப் வந்து ஓப்பன்ல இருக்கும். 3 o'clockல இருந்து பாத்தீங்கன்னா மொஜிட்டோ உங்களுக்கு போயிட்டு இருக்கும். shawarma வந்து ஒரு 5, 5:30ல இருந்து உங்களுக்கு shawarma ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ கண்டிப்பா அந்த டைம்ல வந்து நீங்க Red Hills வந்தீங்கன்னா நீங்க ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. உண்மையாக சொல்றேன், டேஸ்ட் வந்து அல்டிமேட்டா இருக்கு. மெயினா ஸ்டஃபிங் சூப்பரா கொடுக்குறாங்க. ஸோ ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இன்னொன்று ஒரு விஷயம், இப்போ டயட்ல வந்து இருப்பாங்க, அவங்களுக்கும் shawarma வந்து இங்க அவைலபிளா இருக்கு. டயட் shawarma அப்படின்னு சொல்லிட்டு அதோட நேமு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குபுஸோட சேர்த்து ஜஸ்ட் அந்த மீட்டு மட்டும் உங்களுக்கு போட்டு கொடுக்குறாங்க. வேற எதுவுமே உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஆட் பண்றது இல்லை. அது டயட் shawarma. யாராச்சும் டயட்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுவும் நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க டயட் shawarma. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ், 40 வெரைட்டிஸ் இருக்குங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க டேரக்டா வந்து விசிட் பண்ணிட்டு கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.